தொடர்ந்து உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு என கேட்டால் கற்பனை காட்சிகளை உருவாக்கி அளித்துள்ளனர் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மதுரை வந்த அமித்ஷா எய்ம்ஸ் என்ன ஆனது என சென்று பார்த்தாரா என முதலமைச்சர் வினவியிருந்தார். இந்த நிலையில் எய்ம்ஸ் கட்டிடம் குறித்து மத்திய அரசு வீடியோ வெளியிட்டுள்ளது. இதை விமர்சித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த ஒரு வீடியோ போதும் என நினைத்து விட்டார்களா எனவும் இதற்கே பத்து ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன எனவும் சாடியுள்ளார். தமிழ் இனத்துக்கான அத்தனை தடைகளையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக எதிர்த்து போராடி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கீழடி அகழ்வாய்வுக்கு குறித்த மத்திய அரசின் நிலைப்பாடு தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ் இனத்திற்கு எதிரான அத்தனை தடைகளையும் எதிர்த்து போராடி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் அறிவியல் துணை கொண்டு நம் இனத்தின் தொன்மையை நிறுவி வருகிறோம், இருப்பினும் இதனை ஏற்க சில மனங்கள் மறுப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், திருத்த வேண்டியது அறிக்கைகளை அல்ல, சில உள்ளங்களை மட்டுமே என்றும் தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் ஆட்சியில் Tamilnadu எங்கே போகிறது என்று தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். போதைப்பொருள் கலாச்சாரத்தில் மூழ்கியுள்ள ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் ஆறு வயது சிறுமி முதல் எண்பது வயது மூதாட்டி வரை அவர்களே அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு ஆதாரமாக உள்ள போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க உறுதியான நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை தன் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லும் பொம்மை முதலமைச்சர் தமிழக மக்களுக்கு இதுகுறித்து பதில் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மறதி நோய்க்கு சிகிச்சை பெறுவது நல்லது என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பழனிசாமியின் அரசியல் பெண்களின் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துகிறது எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பெண்களுக்கு பயத்தை உண்டாக்கி அவர்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கும் பாஜகவின் கொள்கையை பழனிசாமி வழிமொழிவது வெட்கக்கேடு என எம் ஆர் கே கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர்களை வைத்து குட்கா விற்று கல்லா கட்டிய பழனிசாமியா போதைப் பொருட்கள் பற்றி பேசுவது நியாயமா எனவும் அவர் வினவியுள்ளார். தனி மனிதனை வேட்டையாடுவதால் வரலாற்றை மாற்றிவிட முடியாது என கீழடி அகழாய்வு அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணன் இடமாற்றம் குறித்து சு வெங்கடேசன் எம்பி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழின் தொன்மையையும் கீழடியின் உண்மையையும் நிலைநிறுத்த தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் அகழாய்வு அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணனை கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மத்திய அரசு வேட்டையாடி வருவதாக தெரிவித்துள்ளார். டெல்லியிலிருந்து நொய்டாவிற்கு மாற்றம் செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஆவணப்படுத்தும் பிரிவுக்கு அவர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அளித்த கீழடி குறித்த ஆய்வு அறிக்கையை மத்திய அரசு இதுவரை வெளியிடாதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Chennai Marina Kamarajar சாலையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் குடிநீர் ஏடிஎம்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். சென்னை மாநகராட்சி சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தூய்மையான குடிநீர் வழங்கும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய கடற்கரை, பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள் என மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் இந்த குடிநீர் ஏடிஎம்கள் நிறுவப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஏடிஎம்மிலும் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மற்றும் ஒரு லிட்டர் என இரண்டு அளவுகளில் குடிநீர் பெற்றுக்கொள்ள அமைக்கப்பட்டுள்ளது. கட்சியில் நிலவும் குழப்பத்திற்கான காரணத்தை வெளியே கூற முடியவில்லை எனவும் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். வேலூரில் நடைபெற்ற பாமக மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இவ்வாறு கூறினார். தூங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசால் Tamilnadu டில் வளர்ச்சி, சட்டம் ஒழுங்கு என எதுவும் இல்லை என்று குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதாகவும் அன்புமணி தெரிவித்தார். கூட்டணி கட்சி பேசுவதற்கு இன்னும் சில நாட்கள் தேவைப்படுவதாக பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மதுரை முருகன் மாநாட்டிற்கு தேமுதிகவிற்கு இதுவரை அழைப்பு வரவில்லை என கூறியவர், கூட்டணி குறித்த கேள்விக்கு கூட்டணி கட்சி பேசுவதற்கு இன்னும் சில நாட்கள் தேவைப்படுவதாக விளக்கம் அளித்துள்ளார். மேலும் விஜயகாந்த் இல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது வருத்தமாக உள்ளதாகவும் படைத்தலைவன் படம் பல தடைகளை தாண்டி வெளியாகியுள்ளதாகவும் தெரிவித்தார். கோவையில் ஒரு தொகுதியில் கூட திமுக தோல்வியை சந்திக்காது என முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் உறுதி அளித்துள்ளனர். சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து கருத்துக்களை கேட்டறிந்து வருகின்றனர். அந்த வகையில் பரமத்தி வேலூர், பரமக்குடி, கோவையில் உள்ள கவுண்டம்பாளையம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை சந்தித்து கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது கோவையில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதியில் ஒரு தொகுதியில் கூட திமுக தோல்வியை சந்திக்காது என நிர்வாகிகள் உறுதியளித்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு விடுதியில் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அங்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி புதிய திட்டங்களையும் உதயநிதி துவக்கி வைத்தார். இந்நிலையில் சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மைதான மாணவர் விடுதியில் ஆய்வு மேற்கொண்டவர் விடுதியில் சமைத்த உணவை பெற்று மாணவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார். மின் தடையால் பாதிக்கப்பட்ட நீட் தேர்வு மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்த கோரிய வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டது. கடந்த மே நான்காம் தேதி நடத்தப்பட்ட நீட் தேர்வில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் சரியாக தேர்வு எழுத முடியவில்லை என கூறி பதினாறு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வழக்குகளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்ட நிலையில் இந்த உத்தரவை எதிர்த்து நீட் மாணவர்கள் மறுதேர்வு நடத்த கோரிய மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு மீதான விசாரணையை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.
வடகலை தென்கலை இரண்டும் ஒரே பூவின் காம்பில் உள்ள இரு இதழ்கள் என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. கோவிலுக்கு வெளியில் தென்கலை மந்திரம் பாடவும் தென்கலை வாழின் திருநாமம் பாடவும் அனுமதி மறுத்த கோவில் செயல் அலுவலர் உத்தரவை எதிர்த்து தென்கலை பிரிவை சேர்ந்த ஸ்ரீ ரங்காச்சரி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் வடகலை தென்கலை இரண்டும் ஒரு பூவின் காம்பில் உள்ள இரு இதழ்கள் எனவும் பெருமாள் கோவில்களில் குருக்களின் பெயரால் நடைபெறும் மோதல்களை நிறுத்த வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். Tamilnadu இல் மஞ்சள் காமாலை மருந்து தட்டுப்பாடு இல்லை எனவும் போதுமான அளவில் கையிருப்பில் உள்ளதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற உலக குருதி கொடையாளர் தினம் விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். அப்போது எச் ஐ வியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி அமைச்சர் மா சுப்பிரமணியன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை தெரிவித்தார். மேலும் திருப்பூர் மடத்துக்குளம் மருத்துவமனையில் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் தட்டுப்பாடு இல்லை என்றும் அமைச்சர் விளக்கமளித்தார். கோவிலில் இருந்த பழமையான மரக மரகதலிங்கத்தை திருடி விற்க முயன்ற மூவருக்கு தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சிலர் திருத்துறைப்பூண்டி மருதீஸ்வரர் கோவிலுக்கு அத்துமீறி நுழைந்து பூட்டை உடைத்து இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள மரகத லிங்கத்தை திருடிச் சென்றனர். ஒன்பது பேர் கைது செய்யப்பட்ட இந்த வழக்கு சென்னை எழும்பூர் பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் மூவருக்கு தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. நெல் கொள்முதல் விவகாரம் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்த முற்றுகை போராட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். Tamilnadu அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சென்னை எழும்பூரில் அறிவித்திருந்த போராட்டம் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை பின் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விவசாய சங்க குழு தலைவர் பி ஆர் பாண்டியன், டெல்டாக்காரன் என முதலமைச்சர் சொல்வது பெருமை இல்லை, விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், அதுதான் பெருமை என கூறினார். விவசாயிகளுக்கு எதிரான போக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஆட்சி மாறும், காட்சிகளும் மாறும் என்றார். சென்னை ஆதம்பாக்கம் அருகே திருமணம் நின்ற விரக்தியில் உறவினர் வீட்டு வாகனத்தை அடித்து நொறுக்கிய போதை இளைஞரின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஆதம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த புவனேஷ் வீட்டின் வெளியே கார் கண்ணாடிகள் உடைக்கும் சத்தம் கேட்டது. உடனடியாக புவனேஷ் வெளியே சென்று பார்த்தபோது வெளியே நிறுத்தப்பட்டிருந்த கார் கண்ணாடிகள் மற்றும் கார் முன்புறம் பின்புறம் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் புவனேஷ் உறவினரான புகழேந்தி திருமணம் நின்ற விரக்தியில் மதுபோதையில் இச்செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை தனியார் கல்குவாரிக்கு தொன்னூற்றோரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மல்லாக்கோட்டை மேகாப்ளூ மெட்டல் என்ற தனியார் கல்குவாரியில் கடந்த மே மாதம் இருபதாம் தேதி பாறைகள் சரிந்து விழுந்த விபத்தில் தொழிலாளர்கள் ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தை அடுத்து குவாரி உரிமையாளரின் மகன் கமலதாசன் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் குவாரியின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் கனிமவளத்துறை R I Vinodkumar, Mallakottai V A O Balamurugan ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். குவாரியின் உரிமையாளர் தலைமறைவாக உள்ள நிலையில் தொன்னூற்றொரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று Tamilnadu அரசுக்கு தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இந்தியா எங்கும் வலுவடைந்துள்ளதா வலுவடைந்துள்ளதால் மத்திய அரசு தம் நிலையிலிருந்து இறங்கி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் ஒன்றிய அரசு அனைத்து வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு முறையாக கிடைக்கப்பெறும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என விஜய் வலியுறுத்தியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கூத்தங்குழி கொலை வழக்கில் ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழு பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி மற்றும் ஹோட்டல் தகராறு தொடர்பான முன்விரோதம் காரணமாக விஜயாபதி அருகே ட்ரக்கில் சென்று கொண்டிருந்த ரீகன் என்பவரை ஒரு கும்பல் வழிமறித்து நாட்டு வெடிகுண்டு வீசியும் அரிவாளால் வெட்டியும் படுகொலை செய்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த திருநெல்வேலி நான்காவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ராபின்சன் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். தமிழகத்தில் நாள்தோறும் எழுபது லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்வதற்கான கட்டமைப்பு அடுத்த ஓராண்டிற்குள் உருவாக்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். கால்நடைகளுக்கான காப்பீடு எண்பத்தி ஐந்து சதவீத மானியத்தில் வழங்கப்பட்டு வருவதால் அனைத்து விவசாயிகளும் இதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தினார். சொத்து குவிப்பு வழக்கில் திமுக எம்பி ஆ ராசா உள்ளிட்டோர் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திமுக எம்பி ஆ ராசா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் வருமான வரி கணக்கு தாக்கல் விவரம் தொடர்பாக சில ஆவணங்களை வழங்க வேண்டும் என ஆ ராசா மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை தள்ளுபடி செய்த சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வெங்கடவரதன் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் எனவும் அன்றைய தினம் ஆ ராசா உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டார். பண்ருட்டி அருகே எண்பது வயது மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திராசி என்ற கிராமத்தைச் சேர்ந்த எண்பது வயது மூதாட்டியை சுந்தரவேலு என்ற போதை ஆசாமி தாக்கி சவுக்கு தோப்புக்குள் இழுத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் அவர் அணிந்திருந்த நகைகளை பறித்து சென்றுள்ளார். இதில் காயமடைந்த மூதாட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே தலைமறைவான சுந்தரவேலுவை போலீசார் பிடிக்க முயன்றபோது தாக்கியதால் ஆய்வாளர் வேலுமணிக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் சுந்தரவேலுவை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். மேலும் காயமடைந்த காவலரை எஸ்பி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். நில அபகரிப்பு வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் மீது ஜூலை இருபத்தி நான்காம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என சென்னை சிறப்பு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சென்னை கிண்டியை சேர்ந்த கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த சிட்கோவின் நிலத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் போலி ஆவணங்கள் மூலம் தனது மனைவி காஞ்சனா பெயருக்கு மாற்றியதாக சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வெங்கடவரதன் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அடுத்த விசாரணைக்குள் உச்சநீதிமன்ற உத்தரவை பெறவில்லை எனில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இருவர் மீதும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என கூறி விசாரணையை அன்றைய தேதிக்கு தள்ளி வைத்தார்.
கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு வழங்க வேண்டிய கோரிக்கை மனுக்களை குளத்தில் வீசி நூதன முறையில் போராட்டம் நடத்தப்பட்டது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை எழுந்து வந்துள்ள நிலையில் திருவையாறு பகுதிக்கு வருகை தந்த தமிழக முதல்வரை சந்தித்து இதுகுறித்து கோரிக்கை மனு அளிக்க இருந்த போராட்டக் குழுவினருக்கு அனுமதி கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து முதல்வருக்கு வழங்க வேண்டிய கோரிக்கை மனுக்களை கும்பகோணம் மகாமக புனித குளத்தில் வீசி போராட்டக் குழுவினர் நூதன முறையில் தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்காவது நாளாக மலை பகுதிகளில் தொடரும் தென்மேற்கு பருவமழையால் நாற்பத்தேழு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை அபாய அளவை தாண்டியதால் ஐநூறு கன அடி உபரி நீர் திறப்பு திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கோதையாறு, தாமிரபரணி ஆறு உள்ளிட்ட முக்கிய ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் ஆற்றின் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மேலும் வலுவடையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதேபோல் குஜராத் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வடக்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை ஏமாற்றி இருபது லட்சம் ரூபாய் பெற்றுக் கொண்டதாக காதலன் மீது கல்லூரி மாணவி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சென்னை கோயம்பேடு பகுதியைச் சேர்ந்த மாணவி புருஷோத்தமன் என்ற மாணவனை நீண்ட நாட்களாக காதலித்து வந்த நிலையில் காதலன் சொகுசு கார் வாங்க ஆசைப்படுவதாக கூறியுள்ளார். காதலனின் ஆசையை நிறைவேற்ற நினைத்த மாணவி தனது தந்தையின் சேமிப்பு பணம் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து புருஷோத்தமனுக்கு கார் வாங்கி கொடுத்துள்ளார். கார் வாங்கிய பிறகு புருஷோத்தமன் சரியாக பேசாததால் வேதனையடைந்த மாணவி இதுகுறித்து தனது தந்தையிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் காதலித்து மோசடி செய்த கல்லூரி மாணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மாணவியும் அவரது தந்தையும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையிலிருந்து உபரி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பில்லூர் அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் பதினாறாயிரம் கன அடி உபரி நீர் இரண்டாம் நாளாக பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளான மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தென்காசி அருகே முதியோர் இல்லத்தில் மாமிச உணவு சாப்பிட்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. சுந்தரபாண்டியபுரம் பகுதியில் செயல்பட்டு வந்த முதியோர் இல்லத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாமிச உணவு சாப்பிட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்ட முதியவர்களில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் பதிமூன்று பேர் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் இடைக்கால இடைக்கால் பகுதியைச் சேர்ந்த முப்புடாதி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதன் மூலம் இச்சம்பவத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரித்துள்ளது.
கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதால் ஆத்திரமடைந்தவர் இளைஞர் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அருணகிரி சத்திரம் பகுதியில் டீ கடை நடத்தி வருபவர் முனுசாமி. இவர் டீ கடை தொடங்குவதற்கு திருமணி கிராமத்தை சேர்ந்த குமார் என்பவரிடம் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் கடனாக பெற்றார். இந்த பணத்தில் முனுசாமி இதுவரை இருபதாயிரம் மட்டுமே திருப்பிக் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது முனுசாமியின் நண்பர் ரஞ்சித்குமார் குமாரை கீழே தள்ளி கொதிக்கும் எண்ணெயை ஊற்றினார். இதனால் படுகாயமடைந்த குமார் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆரணி போலீசார் முனுசாமி உட்பட மூன்று பேரை கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே விலைவாசி உயர்வை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூதன முறையில் பிரச்சார இயக்கம் நடத்தினர். சிலிண்டர், காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து வரும் நிலையில் ஏழை எளிய மக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனையடுத்து விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய மத்திய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் காய்கறி மற்றும் பெட்ரோல் கேன்களை கழுத்தில் மாலையாக மாட்டிக்கொண்டும் நூதன முறையில் பிரச்சார இயக்கத்தில் ஈடுபட்டனர். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த அரசியல் கட்சி கொடி கம்பங்கள் அகற்றப்பட்டன. தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில் போக்குவரத்திற்கு இடையூறாக அமைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சி கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து இதைத் தொடர்ந்து கொடி கம்பங்களை அகற்ற அரசியல் கட்சிகளுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டும் அகற்றப்படாததால் நெடுஞ்சாலைத்துறை, பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து கொடி கம்பங்களை அகற்றி மேடைகளை இடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இரண்டு காதல் ஜோடிகள் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கே ஆர் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான சரவணகுமார் ஆர்த்தி மற்றும் தாரமங்கலம் பாப்பாம்பட்டியைச் சேர்ந்த இருவேறு சமூகத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் திவ்யபாரதி ஆகிய இரண்டு காதல் ஜோடிகள் பெற்றோரை எதிர்த்து காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்நிலையில் பாதுகாப்பு கோரி ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். இதில் ஒரு ஜோடியை பெற்றோர் ஏற்றுக்கொண்ட நிலையில் மாற்றுத்திறனாளி ஜோடியை பெற்றோர் ஏற்காததால் நண்பர்கள் அழைத்து சென்றனர். திருப்பூர் அருகே மது போதையில் அதிவேகமாக சென்ற வடமாநில இளைஞர் மற்றொரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதி தூக்கி வீசப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடமாநில இளைஞர் மது போதையில் போயம்பாளையம் நோக்கி அதிவேகமாக சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்து கொண்டிருந்த மற்றொரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் வடமாநில இளைஞர் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்து படுகாயமடைந்தார். மதுரை மாநகரில் இருசக்கர வாகனங்களை திருடி விற்பனை செய்த வழக்கில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகளின் மகன்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். மதுரை கோப்புதூர் பேருந்து நிலையம் அருகே காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சந்தேகிக்கும்படியாக பைக்கை ஓட்டி வந்த நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் குமாரபாளையத்தை சேர்ந்த தினேஸ்வரன் மற்றும் அவரை ஓட்டி வந்த அந்த வாகனம் திருட்டு வாகனம் என்றும் தெரியவந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் திருடப்பட்ட பைக்குகளை முக்கிய பிரமுகர்களின் மகன்களான பாலாஜி, விவேக் விவேக் பாலாஜி மற்றும் கௌதம் ஆகியோர் குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலையில் விற்பனை செய்து வந்துள்ளது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் நான்கு பேரையும் கைது செய்து திருடப்பட்ட பதிமூன்று வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்படாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று நாள் அரசுமுறை பயணமாக புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்படாமல் நிகழ்ச்சி தொடங்கியதும் தேசிய கீதம் மட்டுமே இசைக்கப்பட்டது. நேற்றைய நிகழ்ச்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்ட நிலையில் இன்று இசைக்கப்படாதது பேசும் பொருளாகியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் பேராசிரியர்களுடன் கலந்துரையாடிய அவர், தேசிய கல்விக் கொள்கை நாட்டின் கல்வி பயணத்தில் ஒரு திருப்பு முனையாக கருதப்படும் எனவும் இது தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக தெரிவித்தார். பிரதமர் மோடி இன்று ஐரோப்பிய நாடான குரோஷியா பயணம் மேற்கொள்கிறார். கனடா பயணத்தை முடித்துக்கொண்டு குரோஷியா செல்லும் பிரதமர் மோடி அதிபர் ஜோரன் மிலனோசோ மிலோனோவிச், பிரதமர் ஆண்ட்ரிச்செட் மற்றும் பல்வேறு தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேசுகிறார். இந்திய பிரதமர் குரோஷியா செல்வது இதுவே முதல் முறையாகும். அந்த வகையில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் இது ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் நூற்று இருபது பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் காட்விற்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் உடல்கள் அனைத்தும் எரிந்ததால் அடையாளம் காண முடியாத நிலை ஏற்பட்டது. என்ஏ பரிசோ டிஎன்ஏ பரிசோதனைகள் மேற்கொண்டு இதுவரை நூற்று முப்பத்தைந்து பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இதில் நூற்று இருபது உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரள ராஜ்பவனில் சிபிஎம் மாணவர் பிரிவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கேரள பல்கலைக்கழகத்தின் கேரள ஆளுநரும் வேந்தருமான ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகருக்கு எதிராக இந்திய மாணவர் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கோல்வால்கர் மற்றும் ஹெட்கேவார் உருவப்படங்கள் நிறுவப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து முழக்கமிடப்பட்டது. கர்நாடகாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக குடகு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக குடகு மாவட்டம் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. இதனால் அங்கு வசித்த மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து இண்டிகோ விமானம் நாக்பூருக்கு திருப்பிவிடப்பட்டது. கொச்சியிலிருந்து டெல்லிக்கு சென்ற இண்டிகோ விமானம் விமான எண்ணை குறிப்பிட்டு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. காலை ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்ட திட்டமிட்டிருந்த இண்டிகோ விமானம் வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து நாக்பூரில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விமானத்தை முழுமையாக ஆய்வு செய்தனர்.
ஹைதராபாத்தில் பேருந்து கட்டண உயர்வை எதிர்த்து போராட்டம் நடத்திய ஏபிவிபி அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் பேருந்து கட்டண உயர்வு பயணிகள் மற்றும் மாணவர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பேருந்து கட்டணம் உயர்வை எதிர்த்து போராட்டம் நடத்திய ஏபிவிபி அமைப்பினரை ஹைதராபாத் போலீசார் கைது செய்தனர்.